வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடதே சரம் சம்சம். செங்கோட்டு வேலவனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மந்திர திருப்போன்ற மகா மந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் எண் 604 பொன் சித்திர என துவங்கும் திருச்செங்கோடு தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருடும் செங்கோட்டு வேலன் திருடும் சமர்ப்பிப்போம் முருகாச்சலம். இந்த பாடல் திருச்செங்கோட்டு வேலவா, எல்லாம் வல்ல எம்பெருமானே, மாதர் மயக்கில் உழலாமல் உன் திருவடியை வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடி பெற பாடப்பெற்ற பாடல். பாடலோட சந்த குறிப்பு மிக துள்ளலான சந்தம். தத்த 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 தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் பொன் சித்திர பச்சை பட்டு கச்சிட்டு கட்டி பத்ம புட்பத்துக்கு ஒற்ப கற்பித்து இளைஞர்கள் புல்பட்டு செப்பத்து பல் கொத்த பொற்று தித்த திட்ப பொற்பில் பெற்று உக்ர சக்கர தனமானார் கல்சித்த சுத்த பொய் பித்தத்தில் புக்கு இட்டப்பட்டு கைக்குத்திட்டு இட்டி சுற்றி தெரியாமல் கற்றுற்று சித்தி கைக்கு சித்திப்ப பக்ஷத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல்தாராய் குச்சித்து கொட்டு கொட்டு துக்க துக்க அச்சத்து குக்கு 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 எனமாறா குச்சிக்கு பக்ஷிக்கைக்கு கக்ஷத்தில் பட்சத்து அத்த கொட்டி சுட்டி கொக்கரி குக்குடதாரி சர்ச்சித்து தொல் புத்தி பட்ச அத்தற்கு ஒப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே தக்ஷப்பற்று கர்ப்பத்தில் செல்பற்றை செற்றிட்டு உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. பொன்சித்திர பச்சை பட்டு கச்சிட்டு கட்டி பத்ம புட்பத்துக்கு ஒப்ப கற்பித்து இளைஞர்கள் அழகிய விசித்திரமான பச்சை பட்டாலாய ரவிக்கையை அணிவித்து கட்டி தாமரை பூவுக்கு ஒப்பாகும் என்று கற்பனை கூறி இளைஞர்கள் புல்பட்டு செப்பத்து பல் கொத்த பொற்று தித்த திட்ப பொற்பில் பெற்று உக்ர சக்கர தனமானார். இளைஞர்கள் பறவை வலையில் சிக்கினது போல வேசர்களின் வலையில் சிக்கி நன்றாக அந்த வேசர்களின் பல்லால் கொத்த பெற்று, அதாவது பல வைதல் மொழிகளால் பேசப்பெற்று பொன் தித்த பொன்னை தனத்தை அடைவதற்கு வேண்டி அந்த பொருளை தெளிவான வகையில் பக்குவமாக பேசி பெறுகின்ற கொடிய சக்கரம் போன்ற வட்ட வடிவுள்ள கொங்கையுடைய மாதர்களின் சக்கர தனமானார் கல் சித்த சுத்த பொய் பித்தத்தில் புக்கு இட்டப்பட்டு கைக்குத்திட்டு இட்டி சுற்றி தெரியாமல் சக்கரம் போன்ற வட்ட வடிவுள்ள கொங்கையுடைய மாதர்களின் கல்லை போன்ற கடினமான நெஞ்சமாகிய சுத்த பொய்யான பித்து சூழலில் புகுந்து அதில் அதிக இஷ்டத்தை வைத்து தன்னை போல அந்த வேசர்களிடம் வரும் பிற காமுகளுடன் கைக்குத்து சண்டையும் போட்டு அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து அலையாமல் கற்று உற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழுதாராய்.
உன்னை ஓதுதலை கொண்டு நல்ல சித்தியானது கைகூடுவதற்கு அன்போடு அடியேனுக்கு உன்னை துதிக்கும் சொற்கள் என் நெஞ்சில் தோன்றுமாறு கற்பித்து அந்த சொற்களை உனது திருவடிக்கே நான் ஒப்பிக்குமாறு அடியேனுக்கு உன்னுடைய வீரக்கழலை தந்தருள்க அப்படின்னு எம்பெருமுடைய வீரக்கழலை கேட்கிறார். முதல் பகுதியில் கொற்றக்கழலை கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் குச்சித்து கொட்டு கொட்டு துக்க அச்சத்து குக்கு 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 குக்குக்கு என மாறா. அதாவது பசிக்கு இரையிலேயே என்று அருவருப்போடு கொட்டு கொட்டென்னும் பசியால் துக்கம் அச்சம் வருத்தமும் திகிலும் கொண்டு குக்கு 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 என்று ஓயாமல் குச்சிக்கு பட்சிக்கைக்கு கக்ஷத்தில் பட்சத்து அத்த கொட்டி சுட்டி கொக்கரி குக்குடதாரி. வயிற்றின் இறைக்காக தீனிக்காக விலாப்புறத்து பக்கங்களில் படும்படி சிறகை விரித்து சிறகை அடித்து குறிப்போடு கொக்கரிக்கின்ற சேவலை தரித்தவனே. அடுத்தது சர்ச்சித்து தொல் புத்தி பட்ச அத்தற்கு ஒப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே. என்றும் உள்ளவராய் அறிவுருவானவராய் பழையராய் ஞானியாய் பட்ச அன்பு வாய்ந்த அத்தற்கு தந்தையாம் சிவனுக்கு ஒப்பித்த அச்சத்து சத்தத்தை அச்சரத்து சத்தத்தை, அந்த ராவை சேர்த்துட்டா அச்சரத்துன்னு வந்துடும். அச்சத்துங்கிறது அச்சரத்து, அதாவது ஒப்பித்த எழுத்துக்களின் ஒளியை சமர்ப்பித்த தேவார பாடல்களை பாடி சமர்ப்பித்த வல்லமை வாய்ந்த சீர்காழி பதிச்செல்வனே திருஞான சம்பந்த பெருமானே. அல்லது தந்தையாம் சிவனுக்கு ஓம் என்னும் எழுத்தின் சத்து அதை சத்ததை சத்தான பொருளை ஒப்பித்த உபதேசித்த சக்தி வாய்ந்த சீர்காழி பதிச்செல்வனே. அல்லது அச்ச எத்து, ஏ போட்டிங்கன்னா எத்துன்னு வந்துடும். ரா போட்டால் அச்சரத்து, அச்ச பிராக்கெட்டுக்குள்ள எத்து போட்டோம்னா அச்ச எத்து சத்து அதை, அதாவது அச்சயத்துனா அழிவில்லாத சத்தான பிரணவ பொருளை உபதேசித்தவன். இதுக்கு என்ன விதமானாலும் பொருள் சொல்லலாம். இந்த அடிக்கு மூணு விதமாக பொருள் சொல்லலாம். சர்ச்சித்து தொல் புத்தி பட்ச அத்தற்கு ஒப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே. தட்சப்பற்று கர்ப்பத்தில் செல் பற்றை செற்றிட்டு உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. தட்சணம் பற்றுவதும், அதாவது உடனே பற்றி கொள்வதும் கருவில் செலுத்துவதுமான பற்றை, அதாவது மூ ஆசைகளை செற்றிட்ட தடுத்து ஒழித்த உச்ச மேலானவனே, அல்லது தடுத்து ஒழித்த பெருமாளே, உச்சம் உயர்ந்துள்ள நாகமலை என்கின்ற திருச்செங்கோட்டில் வாழும் அழகிய பெருமாளை கொற்ற கழல்தாராய் அப்படின்னு இந்த பாட்டில் வேண்டுகிறார். இப்போ இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகளை பார்ப்போம். முதல்ல நான்காவது அடி சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல்தாராய் வறிய பதத்தின் அருவி இருப்பிடம் உனது பதச்சரண் அப்படின்னு ஒரு பாடலை படித்தோம். அந்த பாடலுடைய கருத்து தான் இது. அடுத்தது குச்சி. குச்சினா வயிறு. கோழி பசி எடுத்தா இறை வேண்டி கூவும், பச்சிறைச்சி பசித்து இறைக்கு இசைவோம், பெடை திரட்கழித்த கொக்குடம்பர் திருப்போல். அடுத்தது கொக்கரிக்கு. கொக்கரிக்குங்கிறது தான் கொக்கரிக்குன்னு சந்தத்தினால குருவி இருக்கு, கூவியன்னு அர்த்தம். அடுத்தது செற்றிட்டு. ஈற்றடியில் செற்றிட்டு உச்ச. செற்றிட்டுங்கிறது கருவில் புகுத்தும் பற்றை ஒழித்த பெருமாளே வந்து ஆசிரியருடைய வரலாற்றை விளக்கும். செற்றிட்ட உச்ச. அடுத்தது சர்ப்ப பொற்றை அப்படின்னா நாகமலை. இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் குவிந்துள்ள இந்த பாடலில் ஒரே ஒரு வேண்டுதல், மிக உயர்ந்த வேண்டுதல் என்ன? கொற்ற கழல்தாராய். இப்போ இந்த பாடலில் முதல் மூன்று அடிகளை பார்த்தீங்கன்னா விலைமலருடைய மாய வலையில் வீழ்ந்த இளைஞருடைய பரிதாப நிலையை அருணகிரி பெருமான் பார்த்து பரிதாபப்பட்டு இந்த பாடலை மூன்று அடிகளை வைக்கிறார். கற்றுற்று, கற்று உற்று, ஞான நூல்களை கற்றும் கற்றதன் பயனாக அந்த பரமபதியை உற்றும். கற்றதனால் ஆய பயன்பர் திருவள்ளுவர். என்ன பலன்? அந்த பரமபதியை உற்று அந்த பரமபதியை துதிப்பது. சித்தி கைக்கு சித்திப்ப, அஷ்டமா சித்திகளும் கைக்குள் சித்திக்க அருள்வான் எம்பெருமான் பழனிவேலன் எம்பெருமான் முருகவேல். சொல் கற்பித்து ஒப்பித்து உயர்ந்த சொற்களை கற்பிக்க வேண்டும்னு அறிகிறார் ஆண்டவன்ட்ட வேண்டார். அரிய பதத்தின் அருவி இருப்பிடம் அமையும் எனக்கிடம் உனது பதச்சரண்பார் குருவி என திருப்புகழ. குர்ச்சித்து, குர்ச்சித்தம்னா அருவருப்பு. சேவல் பசிக்கு இறையிலேன்னு அருவருப்போடு கொக்கரிக்குதான். கொட்டு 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 அப்படின்னு பசித்திருக்கான். துக்கச்சத்து, துக்கம்னா அச்சம், துன்பமும் திகிலும் அடைகிறது. குக்கு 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 பசிர்கரமா கோழி குக்குக்குன்னு ஒலிக்குதான். பசித்திரை கிசை பசித்து இறைக்கு இசைகூவும் பெடை திரட்கழித்த குக்குட கொடி கரத்தம்பார் கடல் செகத்தடக்கி திருப்பூர்ல. சிறகேடித்து கொக்கருகோ என்று கோழி கொக்கரிக்கிறத சொல்றார். சர்ச்சித்து தொற்புத்தி பட்சத்தற்கு. சத்துனா உண்மை, சித்துனா அறிவு, சொல்னா பழமை, புத்தினா ஞானம், பச்சம்னா அன்பு. இவற்றை உடையவர் சிவபெருமான். சிவபெருமான் சொல்றார் அச்சத்து சத்தத்து, அச்சரத்துங்கிற சொல் தான் அச்சத்துன்னு வந்தது. இனி எழுத்துக்களால் இனிய எழுத்துக்களான தேவார பாடலை சம்பந்தர் சிவபெருமானுக்கு ஒப்பித்ததை இங்கே சொல்றாரு அப்படின்னு ஒரு விதமாகவும், அது அச்சரத்துன்னு வச்சோம்னா அது மாதிரி வேற வேற சில அந்த அச்சரத்துக்கு பதிலாக வேறு அச்சயத்துன்னு இருந்தால் என்னங்கிறலாம் முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்தது தட்சப்பட்டு. தட்சணம்னா தட்சணம்னு சொல்லுதான் இங்கே தட்சம்னு வந்தது சந்தத்தினால. பற்று தட்சணமே வந்து பற்றும் திறனுடையது.
கர்ப்பத்தில் செல் பற்று கருவிலேயே சென்று பற்று, பற்றற்றால் பிறப்பரும். அருணகிரி பெருமானுடைய வாழ்க்கை வரலாறு. அருணகிரி பெருமானுக்கு அந்த பற்றை அகற்றி ஆறுமுக பெருமான் நாககிரியில் எழுந்தருளியிருக்கிறார். அதை சொல்றார். இப்படி இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? நாககிரி முருகா உம்மை பாட உமது திருவடிகளை தந்தருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டு வேலவன் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சரம். முருகாச்சரம் முருகாச்சரம் முருகாச்சரம்.